வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. டிசம்பர் 16 நாள் ஒரு நற்சிந்தனையில் வாழ்க்கை மலர்களில் இன்றைக்கு ஆறாவது அறிவு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்முடைய சிந்தனையை நம்முடைய குருமகான் தோன்றார். இப்போது ஆறாவது அறிவுங்கிறது மனிதனில் தான் சிறப்பாக இருக்குது. மனம்தான் மனிதனாக இருக்கிறது. மனதின் மறுமுனை தெய்வமே அறிவாக இருக்கிறது. அதை அறிந்து அடைந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இறைநிலை தன் நிலையில் மாற்றம் பெற்று மனிதன் வரைக்கும் வந்திருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்குது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும். அந்த நோக்கம் நிறைவுறாத வரைக்கும் அது குறையறிவு தான். இப்போ இறைநிலை தன்னுடைய அழுத்தம் என்ற ஒரு மாபெரும் ஆற்றலாலேயே இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற அறிவாலும் இறை துகள்களாகி அவைகள் கூடி விண்களாகி விண்கள் கூடி பஞ்சபூதங்களாகி பிரபஞ்ச தோற்றமாகி ஷடப்பொருளவும் ஆகி அதன் பிறகு ஜீவன் என்ற நிலை பெறும்போது ஓர் அறிவு என்று சொல்லக்கூடிய தாவரம் முதற்கொண்டு அஞ்சறிவுன்னு சொல்லக்கூடிய விலங்கு நிலை வரைக்கும் தேவைக்கேற்ற வளர்ச்சி, சூழ்நிலைக்கேற்ற மாற்றம் என்ற வகையில் அது பரிணமித்தல் என்று முற்காலத்தில் சொல்லுவாங்க. ஒன்று மற்றொன்றாக தன் நிலையில் மாற்றம் பெறக்கூடிய அந்த செயலை பரிணமித்தல் அப்படிம்பாங்க. பரிணாமம் அப்படி சொல்லுவாங்க. பரிணாமம்னா எண்ணிலடங்காத பெயர்கள் உடையது. நாமம்னா பெயர், பரிணாமம்னா எண்ணிலடங்காத பெயர்களாக தன் நிலையில் மாற்றம் பெற்று வந்து கடைசியாக இறுதியில் தான் மனிதனாக வந்திருக்கு. இப்போ இந்த மனிதன் தன்னிலே தன்னை ஓர்ந்து பார்த்து தன்னை ரசிப்பதற்காக இறைநிலை வந்திருக்கு. ஆனால் எவ்வளவோ பொருள், புகழ், செல்வாக்கு, புலநன்மை இதுலேயே மாட்டிக்கிட்டு இருக்கான் மனுஷன். வந்த நோக்கம் மறந்து போச்சு. மறந்ததை நினைவுபடுத்துறதா குருமகான்களாக இருந்தவங்க அவ்வப்போது தோன்றியவர்கள் மற்றவர்களுக்கு உணர்ந்ததை மற்றவர்களுக்கு உணர்த்தினாங்க. பிறவியின் நோக்கமே அந்த இறை அனுபூதி நிலையை அனுபவிக்கணுங்கிறது தான். அப்படி ஏன் அதை அனுபவிக்கணும் அப்படின்னா அப்போ தான் வாழ்வின் நோக்கம் இனிமையாக இருக்கும். இப்போ வாழ்வின் நோக்கம் இனிமையாக இருக்கணும்னா தெய்வமே நானுமாக ஆகியிருக்கிறதுங்கிற உணர்வு நிலை வரணும். அதுக்கு தான் இன்றைய உதாரணத்தில் மகரிஷி சொல்கிறார் பாருங்க. கடல் நீர் ஆவியாகி மழையாக பொழிஞ்சு எங்கெங்கே தேக்கி அணை கட்டி நிறுத்தினாலும் முட்டி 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 மோதி கடைசியில் எங்கே போய் அமைதி அடையுதுன்னா கடலில், தன்னுடைய மூலமாகிய ஆதியாகிய அந்த கடலில் நோக்கி தான் போய்கிட்டே இருக்குது. ஒரு குழந்தை அந்த தாயார்காரி கொஞ்சம் கடை வீதிக்கு போய் ஜாமான் வாங்கணும்னு நினைக்கிறான்.
சின்ன குழந்தை, கை குழந்தை, பக்கத்து வீட்டில் அந்த அக்கா கொஞ்சம் நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன், என் குழந்தைய பார்த்துக்கிறீங்களா? அதுக்கு என்ன பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் வேலை ஒன்றும் இல்லை. சரி, குழந்தைய கொடுத்துட்டு அந்த அம்மா கடை வீதிக்கு போய் ஜாமான் வாங்க போயிடுறான். இந்த குழந்தை இந்த பக்கத்து வீட்டு அம்மா வந்த உடனே ஒரு ரெண்டு பொம்மையை கொடுக்குது. கொஞ்ச நேரம் விளையாடுது அந்த குழந்தை, தூக்கி எறிஞ்சிருது. அப்புறம் வையா வையா வையான்னு கத்துது. பாலை கொடுக்குறான் அந்த அம்மா, அதையும் ஒரு வா குடிக்குது, தூக்கி எறிஞ்சு விட்டு அதையும் கத்துது. சரி, தூக்கம் வந்துருச்சு போல இருக்குன்னு தொட்டிலில் போட்டு ஆட்டினா அப்பவும் கத்துது. புள்ள கத்துது கத்துது கத்துது. சுற்றி இருக்கிறவங்களாம் ஏம்மா இப்படி கத்த விடுற அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னத்தையோ கொடுத்து பார்க்குறாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பாட்டு ஒருத்தர் பாடுறாங்க, குச்சியை வச்சு டப்பா வச்சு தட தட தடன்னு தட்டுறாங்க. அப்பயாவது புள்ள அழுகையை நிறுத்தட்டும்னு. ரொம்ப நேரம் அழுகுது. அப்போ அம்மா காரி கடை வீதிக்கு போனால் வந்தா, அம்மாவை பார்த்த உடனே புள்ள தாவி ஓடி போய் அழுகையை நிறுத்திட்டு அம்மாவை தாவி பிடிச்சிக்கிச்சு. அப்போது அதுபோல் அங்கே இறைநிலையை அடையாத வரைக்கும், அந்த அனுபவிக்காத வரைக்கும் இந்த மனித மனதுக்கு நிறைவே இல்லை. என்னென்ன பொருள் எவ்வளோ வந்தாலும் சரி அங்கே நிறையில்லை. அந்த பொருளை வச்சுட்டு செல்வாக்கு, அதிகாரம், புலனின்பம் என்னென்னமோ பண்ணி பார்க்குறான் மனுஷன், ஒன்றும் முடியல. அதான் அந்த நிறைவு கவியில மகரிஷி சொல்வார், இறைவெளி காட்சியாக எல்லோரும் கண்ணால் கண்டும் மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதா போல் குறையறிவை விரித்தால் கொள்ளலாம் உன்னை உள்ளே. குறையறிவை விரித்தால் கொள்ளலாம் உன்னை உள்ளே. அங்கே குறையறிவா இருக்கும். எது? பொருள், புகழ், செல்வாக்கு, புலனன்பம். ஏன்னா இறைநிலையினுடைய ஒரு அங்கம் இது, ஃப்ராக்ஷன். அந்த டோட்டாலிட்டியை பற்றி உணர்ந்து அதோட லயமாகாத வரைக்கும் அந்த அறிவு முழுமை பெறதில்லை. அந்த முழுமை பெற்ற அறிவை தான் முற்காலத்தில் முக்தி, மோட்சங்கிற வார்த்தைகள்லாம் சொன்னார். ஏன்னா இந்த எவ்வளவு இந்த உலகியல் சார்ந்த விஷயங்கள் உலகத்தையே கையில் கொடுத்தாலும் கூட மனசுக்கு நிறைவு இருக்காது. வந்த நோக்கம் இந்த ஆறாவது அறிவை கொண்டு தான் அறிய முடியும். அஞ்சு அறிவு விலங்கினங்களால் முடியாது. அதனால தான் ஜேகே சொல்லும்போது செடப்பொருள்களிலே இறைவன் உறங்குகிறான், தாவரங்களிலே விழித்தெழுகிறான், விலங்குகளிலே நடக்கிறான், மனிதனிலே சிந்திக்கிறான். அந்த சிந்திக்கும் ஆற்றல் தான் முன் அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு மூன்றையும் கணிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு. ஆனால் இந்த கொஞ்சோண்டு அந்த உலகியல் விஷயங்கள்லேயே பற்றி கொண்டு இருக்கிறதுனால தான் அங்கே குறை குறை வாழ்க்கையில் எதுவுமே ஒரு நிறைவுங்கிறதே இல்லாத ஒரு மனநிலையில் இருக்கான். அதனால தான் இன்னொரு கவியில் சொல்லுவார், மனம் புலன் உணர்வினில் மயங்கிட மாயையாம்.
மனம் உயிர் வெளியினில் மருவி தோய்ந்திட மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. மனம் அறிவாகணும். இந்த மனம்ங்கிறது ஒரு முனை மனமாக இருந்தால் மறுமுனை அறிவு. அந்த மனம்ங்கிற அலைய இயக்கத்தை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா நிலையில் அறிவாக இருப்பதுவே அலையில் மனமுமாக இருக்கு. அந்த நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா அதுதான் இன்றைக்கு தியானத்தின் மூலமாக இந்த எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃப் கருவியை வச்சு மகரிஷியவே ஆராய்ச்சி பண்ணாங்க, நமக்கெல்லாம் தெரியும். அப்போது பீட்டாவிலேருந்து ஆல்ஃபா, தீட்டா, டெல்டா, டெல்டாவுக்கு போக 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 அதுவானால் அதுவே சொல்லும். அதுதான் அந்த ஃபுல்ஃபில்னஸ்னு சொல்லக்கூடிய அந்த முழுமை பெற்ற அறிவு. இப்போ நான் அறிவாக இருக்கிறேன், இறைநிலையினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறேங்கிறத உணராத வரைக்கும் மனுஷன் என்னென்னா அந்த மனம் போன போக்கில் தான் போகிறான். அதனால் மனம்தான் நான் என்று தவறாக கருதி கொள்கிறான். மனம் என்பது தனியாக இயங்க முடியாது. இப்போ இயக்குவது அறிவு, இயங்குவது உயிர், உணர்வது மனம், உணர்த்துவது உடல். இந்த உடல் அழிந்து போகக்கூடியது, இதை நான் என்று சொல்ல முடியாது. அந்த உடல் இயக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது உயிர். இப்போ உயிரின் படற்கை நிலை தான் மனம். மனம் தனியாக இல்லையே. இப்போ உயிருங்கிறது என்னென்னா முதல் பௌதிக பிரிவாகிய விண்ணு. அந்த விண்ணுங்கிறது எது? இறைநிலையினுடைய நுண்பகுதி இயக்கம். அப்போ இறைநிலையின் ஒரு அங்கமாக நான் இருக்கேனே, அதை உணரும் போது என்னிலே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக பண்பாகிய அன்பு கருணையான செயல்களாக மலர்ச்சி பெறும்போது தான் ஈத்துவக்கும் இன்பமே இன்பங்களில் சிறந்தது. நாங்கள் இதெல்லாம் சிற்றின்பங்கள். இந்த உலகியல் சார்ந்த பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பம், இதில் மனுஷன் மாட்டிக்கிட்டே இருக்கானே, இதெல்லாம் சிற்றின்பங்கள் தான். ஆனால் அது பேரின்ப நிலைன்னு சொல்லக்கூடிய பேரானந்த நிலை எது நீடித்ததோ, எது நிலைத்ததோ, எது மாறாததோ, எது நேற்றும் இருந்து இன்றைக்கும் இருந்து நாளைக்கு இருக்கக்கூடியதோ, எது சலிப்பில்லாததோ, அதைத்தான் பேரானந்த நிலை. அந்த இறை இணைப்புக்கு போகணுங்கிறதுக்காகத்தான் மனிதன் வரைக்கும் தன் நிலையில் மாற்றம் பெற்று வந்திருக்குங்கிற ஒரு சிந்தனையை தான் இன்றைக்கு மகரிஷி நமக்கு தூண்டுறாரு. மேலும் மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.